சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்க இருக்கிறோம்னா கொளத்தூர் பெரியார் நகர். பெரியார் நகரை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் ஒரு ஃபெமிலியரான ஏரியா. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் விஐபி ஏரியாங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத் ஃபேசிங்கில் ஒரு அட்டகாசமான லேண்டு பார்க்க போகிறோம். ஆன் பஸ் ரோடு, இந்த பஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது பிளாட்டு. இந்த ரோட்லேருந்து எஸ்ஆர்பி காலனின்னா ரொம்ப இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச ஏரியா, ரொம்ப அழகான ஏரியா, ப்ராடான ரோடுகள், மார்க்கெட்ஸு, ஸ்கூல்ஸு, அதே சமயம் பஸ் ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மீட்டர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்லாம் நம்ம டச் பண்ணிடலாம். இதில் ஒரு ஆயிரத்தி நானூறு சதுரடி சவுத் ஃபேசிங்கில் ஒரு பிளாட்ஸு தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் வந்துருக்குது. வாங்க அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்து ரிவ்யூ பண்ணுவோம். மக்களே, ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து அபரிவிதமாக வளருது, அபரிவிதமாக வந்து டெவலப் ஆகுதுன்னா அந்த ஏரியாவோட வியூ தாங்க முக்கியம். அந்த அடிப்படையில் இந்த பெரியார் நகரில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வியூ வந்து பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஐபி ஏரியா. அதே சமயம் பிரம்மாண்ட வளர்ச்சியின் முதல் கட்டமாக வந்து பெரியார் நகர் இருக்குது. ஏன் இந்த பக்கம் கொளத்தூர் பக்கம் லேண்ட்ஸ் வாங்குறாங்க அப்படின்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கட்டமைக்கப்பட்ட அழகான லேண்டுகள். மக்களே, இது ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோம். மெயின் ரோட்லேருந்து ஃபஸ்ட்டு பிளாட்டுக்கு ரெண்டாவது பிளாட் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் இருபதுக்கு எழுபது ஆயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் அப்ரூவ்டோடு இருக்குதுங்க. பில்டிங்க்கு காஸ்ட் கிடையாது. இந்த பில்டிங் வந்து டெமாலிஷன் கண்டிஷன் தான். பில்டிங்க்கு காஸ்ட் இல்லை. தேவைப்பட்டால் நாங்கள் டெமாலிஷ் பண்ணி கூட கொடுத்துடலாம். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் அப்ரூவ்டோட தேர்ட்டி ஃபீட் ரோடு சவுத் ஃபேஸிங்கில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பங்களா டைப்பில் தான் வீடுகள் இருக்கும். இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா பனி பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஒரு சதுரடி விலை பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. ஸ்லைடிங் நெகர்சபிள் தான் பண்ணுவாங்க. பெரிய அளவு நெகர்சபிள் இருக்காது, ஸ்லைடிங் நெகர்சபிள் இருக்கும். இந்த ஏரியாவில் பதிமூணாயிரம் ரூபா வரைக்கும் டச் ஆயிருச்சு லேண்டு. இதோடைய மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸ்லைடிங் நெகர்சபிள் கண்டிப்பாக பண்ணி வாங்கி தரோம். Thirty feet road, land approved, V I P area, கை கட்டின தூரத்தில் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவில் ஒரு அழகான லேண்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக நம்ம உட்காந்து பேசி ஸ்லைடிங் நெகர்சபிள் பண்ணி நம்ம உங்களுக்கு குறைச்சி வாங்கி தரோம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மகளே, இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து லேண்ட்ஸை பார்த்துட்டோம். இதான் லேண்டு. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தாச்சு. ஒரு சின்ன ரிவ்யூ பண்ணிடுவோம். இந்த ஏரியாவில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எப்படிப்பட்ட ரோடுகள் இருக்குது, எப்படிப்பட்ட கட்டமைப்புகள் இருக்குதுங்கிறத நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். அது சின்ன கிளிப்பிங்காக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துருங்க.